நீங்கள் மந்த்லி வந்து 1000 ருபீஸ் எஸ்ஐபி பண்ணீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸான மூணு கோல்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ ஃபினான்ஷியல் ஓரியன்டாக நீங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா panathottam சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோல் வந்து children's education, second goal emergency fund, third goal வந்து உங்களோட பர்சனல் கோல்ஸ், அதாவது வெக்கேஷன் கோல்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேஷன் கோல். இந்த எஜுகேஷன் கோல் வந்து உங்களோட பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அதிக அமௌண்ட் வாங்குறாங்க. அதாவது நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்க்கனாலே உங்களுக்கு மினிமம் 2 லேக்ஸ் கிட்ட செலவாகுது. இதே நீங்கள் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் 5 லேக்ஸ் கிட்ட வரலாம். ஸோ நீங்கள் இப்போ இருந்த எஸ்ஐபி மூலமாக 1000 சேவ் பண்ணீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் லார்ஜ் கேப் அண்ட் ஃபிளெக்ஸி கேப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். தேர்ட் கோல் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் கோல் இல்லைனா வெக்கேஷன் கோல்னு சொல்லலாம். நீங்கள் வந்து எங்கேயாவது டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிளானை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு செலவும் கம்மியாகும், அதே சமயத்தில் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நீங்கள் இதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேலன்ஸ் ஃபண்ட் அண்ட் வந்து ஹைபிரிட் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா 3 to 5 இயர்ஸ்க்கு நீங்கள் டார்கெட்டை செட் பண்ணிக்கணும். இது வந்து டீசெண்டாகவும் குட் ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் கோலை சொல்லிட்டேன். உங்களுக்கு செகண்ட் கோலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன்.